ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். அடிக்கடி சிக்கன் சாப்பிடுபவர்களுக்கு ஒரு வார்னிங். அசைவ உணவு என்றால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே விரும்பி சாப்பிடுவதோடு வழக்கத்தை விட கூடுதலாகவும் சாப்பிடுவார்கள். அதன் சுவையானது ஒரு தனி அலாதி தான். ஆனால் எல்லா அசைவ உணவுகளும் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. கோழி இறைச்சி தற்போதைய காலகட்டத்தில் பலருக்கும் ஒரு விருப்பமான ஒரு இறைச்சி வகை என்றால் அது கோழி தான். என்னதான் அது உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது என்றாலும் அதன் சுவைக்கு பலரும் அடிமை. பக்க விளைவுகள். மாதத்தில் ஒரு முறை அல்லது வாரத்தில் ஒரு முறை என்று இருந்த இந்த இறைச்சி சாப்பிடும் வழக்கமானது தற்போது பெரிதும் மாறியுள்ளது. தினமும் சிக்கன் இல்லாமல் சாப்பிட முடியாது என்று பலரும் தற்போது கூறும் நிலையில் அதன் பக்க விளைவுகள் என்னவென்று தான் இப்பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதய நோய். நாம் தினமும் கோழி இறைச்சியை சாப்பிடும் பட்சத்தில் அதிகளவு கொலஸ்ட்ரால் நமது உடலில் சேர்ந்து விடும். இதன் காரணமாக இதயம் சார்ந்த கோளாறுகள், மாரடைப்பு போன்ற பாதிப்புகளுக்கு இது வழிவகுத்து விடும். உடல் எடை. ஒரு மனிதனுக்கு தினமும் பத்து முதல் முப்பத்தைந்து சதவீதம் புரதம் தேவைப்படுகிறது. ஆனால் கோழி இறைச்சியில் புரதம் அதிகம். இதனை நாம் தினமும் சாப்பிட்டால் அதிகளவு கொழுப்பு உடலில் சேர்ந்து உடல் எடையை அதிகரித்து விடும். உடல் வெப்பம். புரதச்சத்து அதிகம் நாம் சாப்பிட்டால் அதனை ஜீரணிக்க நமது உடல் சற்று சிரமப்படும். இதன் காரணமாக உடல் தெர்மோஜெனிக் விளைவுக்கு பங்களிப்பிற்கு ஆளாகி வெப்பத்தை அதிகரித்து விடும். குறிப்பாக நாம் கோடைக்காலத்தில் கோழி இறைச்சி போன்று அதிகம் புரதம் நிறைந்த உணவுகளை சாப்பிட்டால் அது அம்மை நோய், காய்ச்சல், சளி போன்ற தொந்தரவுகளை ஏற்படுத்தும். உயர் இரத்த அழுத்தம். நாம் சாப்பிடும் கோழி இறைச்சியில் டிரான்ஸ் கொழுப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த கொழுப்பானது இரத்த நாளங்களில் அடைப்பினை ஏற்படுத்தி இதயம் இரத்தத்தை பம்ப் செய்வதில் பிரச்சனையை ஏற்படுத்தும். இதன் காரணமாக இரத்த அழுத்தம் அதிகமாகி உயர் இரத்த அழுத்தம் ஏற்படும். யூரிக் அமிலம் ஆசட். கோழி இறைச்சியை அதிகம் சாப்பிடுவதனால் நமது உடலில் யூரிக் அமிலம் அதிகரித்து விடும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதன் காரணமாக சிறுநீரக பாதிப்பு, கீல்வாதம் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். சிறுநீர் பாதையில் தொற்று. சமீபத்திய ஆய்வு ஒன்றில் அடிக்கடி கோழி இறைச்சி சாப்பிடுபவர்களுக்கு உதி என்று கூறப்படும் சிறுநீர் பாதையில் தொற்று அதிகளவு ஏற்படுகிறது என்று தெரியவந்துள்ளது.
அதனால் கோழி இறைச்சியை அளவாக சாப்பிட வேண்டும் என்று மருத்துவர்களும் நிபுணர்களும் அறிவுறுத்துகிறார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.